தமிழக அரசு சார்பில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் பயின்று வரும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் விரிவாக்க தொடக்க விழா ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் கலந்து கொண்டு அரசு மற்றும் தனியார் கல்லூரி மாணவிகளுக்கு ATM அட்டைகளை வழங்கினார். nagapattinam மாவட்டத்தில் 3558 மாணவிகள் பயன்பெற்று வரும் நிலையில் புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்கமாக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற 1669 மாணவிகள் கூடுதலாக பயன்பெற உள்ளனர். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மருத்துவக் கல்லூரி முதல்வர் சரோஜினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எண்ணற்ற மகளிர் திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறோம். இந்த வரிசையில் தான் புதுமை பெண் திட்டத்தையும் உருவாக்கினோம். படிக்க திறமையும் மனசு இருந்தாலும் பணம் இல்லாததால படிப்பை கைவிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வருத்தப்படுகிறேன். 5/9/2022 வடசென்னை பாரதி மகளிர் கல்லூரியிலும் இரண்டாம் கட்டமா 8 புதுமை பெண் திட்டம் தொடங்குற காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் கலை, அறிவியல், பொறியியல், தொழில் படிப்பு, மருத்துவக் கல்லூரி படிக்கிற கடமையா பெண் குழந்தையோட கல்விக்கான மூலதனமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்தார். அதுல மாணவிகளுக்கு மட்டும்தானா, மாணவர்களுக்கு இல்லையா அப்படின்னு மாணவர்கள் கேட்டாங்க. முந்தைய ஆட்சியாளருடைய நிர்வாக திறமையின்மையால் ஏற்பட்ட நிதி நெருக்கடி ஒரு பக்கம், ஒத்துழைப்பு தராத ஒன்றிய அரசு அதை ஏற்படுத்துகிற சிக்கல் அது ஒரு பக்கம். ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறையில் பெண்கள் நடந்து வந்தோம். எட்டும் அறிவியல் ஆணுக்கு இங்கே.
அடுத்ததாக வேதாரண்யம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவி ஜெனிஃபர் ஷைனி. தொடர்ந்து பொறியியல் கல்லூரி மாணவி விஜிதா, பிடெக் மீன்வள பொறியியல் 4ஆம் ஆண்டு மாணவி சந்தியா, டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள நர்சிங் மாணவி டெய்சி. தொடர்ந்து பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி பயில்கிற நர்சிங் மாணவி அனுஷ்யா மற்றும் அறிவியல் கல்லூரி பிரதாபராமபுரத்தில் பயில்கிற தேவிகா. ஆர்வி சம்போடை ஆர்வி கலை நியூட்டன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மாணவி. தொடர்ந்து பிஎஸ்சி நர்சிங் படிப்பினை பயில்கிற பாரதி.
தொடர்ந்து ஆயக்காரன்புலம் டாக்டர் எம் சிவக்கண்ணு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. தொடர்ந்து Roopasri, Karthikeyan school of nursing physiotherapy படிப்பினை பயில்கிற சிவரஞ்சனி. தொடர்ந்து ஆண்டவர் காலேஜ் ஆஃப் ஏஎன்எம் மாணவி. தொடர்ந்து முதலாம் ஆண்டு செவிலியர் படிப்பினை பயில்கிற செவிலியர் படிப்பை பயில்கிறார். கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் உள்ளிட்ட நிர்வாகத்தினருக்கும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர் பெருமக்களுக்கும் பல்வேறு கல்லூரிகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள், விரிவுரையாளர் பெருமக்கள்.